தொடங்கிவிட்டது ஆசிய கோப்பை தொடர். முதல் போட்டியிலேயே மொத்த ரசிகர்களும் அதிர்ச்சி. இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அணிகள் மோதிய முதல் போட்டியே இப்படியா? அதாவது இந்திய அணி இப்போது ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. ஏற்கனவே இந்த தொடரை முன்னிட்டு நிறைய வார்ம் அப் மேட்சுகள் நடைபெற்றது. அதில் பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளோடு இந்திய அணி விளையாடியது. அப்படியாக விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் இந்திய அணி மாசாக விளையாடி ஒரு தோல்வியை கூட தழுவாமல் அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றது. இப்போது அதனைத் தொடர்ந்து ஆசிய கோப்பை தொடர் தொடங்கிவிட்டது. இதில் இந்திய அணி முதல் முறையாக ஐக்கிய அரபு அணியோடு மோதியது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த ஐக்கிய அரபு அணி சுமாராகத்தான் பேட்டிங் செய்திருந்தது. இதில் செராஃபு, சோப்ரா, வாசிம் போன்ற பேட்ஸ்மேன்கள் மட்டுமே ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடியிருந்தனர். மற்ற பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சொற்ப ரன்களில் விக்கெட்டுகளை இழந்தனர். இதனால் 17 ஓவர்களிலேயே ஐக்கிய அரபு அணி வெறும் 112 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. அதன் பிறகு இந்த எளிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியோ ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. ஆமாங்க, அதற்கு காரணம் இது கத்துக்குட்டி அணி என்பதால் பேட்டிங் செய்வதற்கு இந்த முறை இந்திய அணி வினோதமான பேட்டிங் ஆர்டரை களமிறக்கியது. அதாவது இந்த ஸ்குவாடில் இதுவரை வாய்ப்பு கிடைக்காத வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் வகையில் ஜித்தேஷ் சர்மா, சிவம் தூபே, அக்சர் பட்டேல் என்று இப்படியாக கடைசியாக பேட்டிங் செய்ய களமிறங்கும் நபர்களை ஓப்பனிங்கில் இறக்கிவிட்டது இந்திய அணி. அதிலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த போட்டியில் மூன்றாவது வரிசையில் fast bowler Arshdeep Singh batting செய்ய களமிறங்கியிருந்தார். அந்தளவுக்கு இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்த போட்டியை ஒரு விளையாட்டுத்தனமாகத்தான் அணுகியது என்று கூட சொல்லிவிடலாம். மேலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்திய அணி செய்த இந்த விபரீத முயற்சியால் ஒரு கட்டத்தில் இந்திய அணி இந்த போட்டியில் தோல்வியடையக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட்டது. ஏனென்றால் டெய்லெண்டர் பேட்ஸ்மேன்களை ஓப்பனிங்கில் இறக்கிவிட்டு பேட்டிங் வரிசையை அப்படியே தலைகீழாக மாற்றியிருந்தது இந்திய அணி. இதன் காரணமாக ஒரு கட்டத்தில் கடைசி 2 பந்தில் 11 ரன்கள் எடுத்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற கடினமான சூழல் இந்திய அணிக்கு உருவானது. ஆனால் அந்த சமயத்தில் கடைசி நேரத்தில் களத்தில் நின்று திலக் வர்மாவும் சஞ்சு சாம்சனும் பேட்டிங் செய்து கொண்டிருக்க, இதில் திலக் வர்மா அடுத்தடுத்து கடைசி 2 பந்தில் 2 சிக்சர்களை அடித்து இந்த போட்டியில் இந்திய அணிக்கு த்ரில்லான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அதாவது எளிதாக வெற்றி பெறக்கூடிய இந்த போட்டியில் இந்திய அணியே வேண்டுமென்றே சில விபரீத முயற்சிகளை எடுத்து இந்த போட்டியை சவாலாக மாற்றி பிறகு கடைசி நேரத்தில் த்ரில்லாக கொண்டு சென்று இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றது.
அதுவும் இந்த ஆசிய கோப்பை தொடரின் முதல் போட்டியிலேயே இந்திய அணி இப்படி ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் தான் இந்திய அணி இந்த ஒரு ரிஸ்கை எடுத்தது. ஏனென்றால் இன்று நடைபெற இருக்கும் ஆசிய கோப்பை தொடருக்கான நிஜ போட்டியில் இந்த ஒரு தவறை இந்திய அணி கண்டிப்பாக செய்யாது என்றே எதிர்பார்க்கலாம். மேலும் ஏற்கனவே நடைபெற்ற இத்தகைய வார்ம் அப் மேட்சுகளில் பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளையே எளிதாக இந்திய அணி வீழ்த்தியிருந்தது. ஆகவே அப்படி இருக்கும்போது இந்த கத்துக்குட்டி அணியான ஐக்கிய அரபு அணியெல்லாம் இந்திய அணிக்கு ஒரு அணியே கிடையாதுங்க. அந்த ஒரு தைரியத்தில்தான் இந்த முதல் போட்டியில் இந்திய அணி இப்படி ஒரு முயற்சியை எடுத்து பார்த்தது. ஆனால் அப்படி எடுத்தும் கூட கடைசி நேரத்தில் தோல்வியை தழுவும் நேரத்தில் கூட இந்திய அணி அடுத்தடுத்து 2 சிக்சர்களை பறக்கவிட்டு இந்த போட்டியில் வெற்றி பெற்று ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் மிரள வைத்துவிட்டது. மேலும் இந்த ஆசிய கோப்பை தொடரின் அதிகாரப்பூர்வ முதல் போட்டி நேற்றைய தினமே தொடங்கிவிட்டது. இந்த போட்டியில் பி குரூப்பில் இருக்கும் ஆப்கானிஸ்தான் அணியும் ஹாங்காங் அணியும் நேற்றைய தினம் மோதியிருந்தது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் அணியில் செதிக்குல்லா என்ற ஆப்கானிஸ்தான் பேட்ஸ்மேனும் அஸ்மத்துல்லா என்ற ஆப்கானிஸ்தான் பேட்ஸ்மேனும் சூப்பராக விளையாட, இதனால் 20 ஓவர்கள் முடிவில் ஆப்கானிஸ்தான் அணி 188 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஹாங்காங் அணி வெறும் 94 ரன்கள் மட்டுமே எடுத்து 94 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. அதாவது ஆப்கானிஸ்தான் அணி எடுத்த 188 ரன்களில் சரியாக பாதி ரன்களை மட்டுமே தான் ஹாங்காங் அணியால் எடுக்க முடிந்தது. இதனால் இந்த போட்டியில் 94 ரன்கள் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கிறது. ஆக இந்த ஆசிய கோப்பை தொடரின் தொடக்கம் என்பது ஆப்கானிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக மாறியிருக்கிறது. அநேகமாக இந்த ஒரு வெற்றியை வைத்தே கூறிவிடலாம், இந்த முதல் சுற்றின் முடிவில், அதாவது இந்த குரூப் சுற்றின் முடிவில் ஆப்கானிஸ்தான் அணி முதல் 2 இடங்களை பிடித்து அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும் என்று. ஏனென்றால் ஆப்கானிஸ்தான் அணி இருக்கும் பி குரூப்பில் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா மற்றும் ஹாங்காங் போன்ற அணிகள் மட்டும்தான் இருக்கிறது. இதில் பங்களாதேஷ் அணியும் ஸ்ரீலங்கா அணியும் சொல்லும்படியான அணிகள் கிடையாது. அதாவது நிலைத்தன்மையான வெற்றிகளை பெறக்கூடிய அணிகள் கிடையாது. ஒரு சில போட்டிகளில் வெற்றியும் நிறைய போட்டிகளில் தோல்விகளையும் பெறக்கூடிய அணிகள்தான் பங்களாதேஷும் ஸ்ரீலங்காவும். அதே சமயம் ஆப்கானிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் சமீபத்தில் நடந்து முடிந்த முத்தரப்பு தொடரில் கூட லீக் சுற்றில் பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்தியிருந்தது. ஆகவே இப்போது இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான பி குரூப்பில் இருக்கும் அணிகளை வைத்து பார்க்கும்போது இதில் ஆப்கானிஸ்தான் அணிதான் முதன்மையான அணியாக இருக்கிறது.
ஆகவே இந்த குரூப் சுற்றின் முடிவில் பி குரூப்பில் முதல் இடத்தில் ஆப்கானிஸ்தான் அணியும் இரண்டாவது இடத்தில் பங்களாதேஷ் அணியா அல்லது ஸ்ரீலங்கா அணியா என்பதை மட்டும்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மேலும் இன்று நடைபெற இருக்கும் இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அணிகளுக்கு எதிரான அதிகாரப்பூர்வ போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றுவிடும். என்ன ஒன்று, இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்த குரூப் சுற்றில் மிகப்பெரிய வெற்றிகளை பெற வேண்டும். ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி பங்கேற்று இருக்கும் ஏ குரூப்பில் இந்திய அணிக்கு நிகரான அணி என்று எந்த ஒரு அணியும் கிடையாது. ஆகவே இந்த ஏ குரூப்பில் இருக்கும் அணிகள் என்றால் இந்தியா, பாகிஸ்தான், ஓமன், ஐக்கிய அரபு போன்ற கத்துக்குட்டி அணிகள்தான். அதிலும் பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்டவர்கள் இந்த தொடரில் பங்கேற்கவில்லை. ஆகவே பாகிஸ்தான் அணியும் கூட இப்போது கத்துக்குட்டி அணிதாங்க. இதனால் இந்த ஏ குரூப் போட்டியிலும் சரி, அதனைத் தொடர்ந்து இந்த மொத்த ஆசிய கோப்பை தொடர்களிலும் சரி, இந்திய அணிக்கு சவால் கொடுக்கக்கூடிய அணி என்று இந்த தொடரில் ஒரு அணி கூட கிடையாது என்றே சொல்லிவிடலாம். அதற்கு காரணம் இது ஆசிய கோப்பை தொடர் என்பதால் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற பெரிய அணிகள் இதில் பங்கு பெற முடியாது. ஆகவே ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற அணிகள் மட்டும்தான் இப்போது இந்திய அணிக்கு ஓரளவுக்கு சவால் கொடுக்கக்கூடிய அணிகளாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு சவாலான அணி என்று ஒரு அணி கூட கிடையாது. அந்த ஒரு காரணத்தால் இந்த தொடரில் இந்திய அணி அனைத்து அணிகளையும் அதிகபட்ச ரன் ரேட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆசிய கோப்பையை அபாரமாக கைப்பற்ற வேண்டும். இதை விட்டுவிட்டு மிகப்பெரிய அணிகளோடு விளையாடுவது போல நிதானமாக விளையாடி ஒவ்வொரு போட்டிகளிலும் சாதாரண வெற்றிகளை பெற்று ஆசிய கோப்பையை கைப்பற்றுவது என்பது இப்போது இருக்கும் திறமை வாய்ந்த இந்திய அணிக்கு பெருமையாக இருக்காது. ஆகவே கண்டிப்பாக இன்றைய போட்டியில் இருந்து இனிவரும் ஒவ்வொரு போட்டியிலும் இந்திய அணி எதிர்கொள்ள இருக்கும் அனைத்து அணிகளையும் தவிடுபொடியாக்கி அடித்து நொறுக்கி அபார வெற்றிகளை பெற்று அதன் மூலம் ஆசிய கோப்பையை இந்திய அணி கைப்பற்ற வேண்டும். ஏனென்றால் நடந்து முடிந்த இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்ச்களிலும் கூட இந்திய அணி அதையேத்தான் செய்திருந்தது. இந்திய அணியை எதிர்த்து விளையாடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை போன்ற அனைத்து அணிகளையும் தவிடுபொடியாக நொறுக்கி எளிதாக வெற்றி பெற்று முழு ஆதிக்கத்தையும் இந்திய அணி செலுத்தியிருந்தது. மேலும் இன்று நடக்க இருக்கும் இந்திய ஐக்கிய அரபு அணிகளுக்கு இடையேயான போட்டியில் கண்டிப்பாக முதலில் பேட்டிங் செய்தால் இந்திய அணி 250 ரன்களை கடந்து எடுத்துவிடும் என்றும் எதிர்பார்க்கலாம். அதே போல இரண்டாவதாக பேட்டிங் செய்ய நேர்ந்தால் இந்திய அணி முதல் 10-12 ஓவர்களுக்கு உள்ளாகவே வெற்றி பெற்றுவிட வேண்டும். இப்படி ஒரு வெற்றியைத்தான் இந்திய அணியிடமிருந்து இன்று இந்திய ரசிகர்கள் எதிர்பார்ப்பார்கள். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஒரு வார்ம் அப் மேட்சில் ஐக்கிய அரபு அணியை எப்படி இந்திய அணி துச்சமாக மதித்து வெற்றி பெற்றதோ அதே போல இன்று தொடங்க இருக்கும் அதிகாரப்பூர்வ போட்டியிலும் இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றியை பெறுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.